அன்பு நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நான் இருக்கிறது வந்து பெங்களூர் vidhana soudha. Bangalore vidhana soudha அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபெமிலியரான பிளேஸ் பெங்களூரில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெங்களூர் அப்படிங்கிறது வந்து karnataka வினுடைய தலைநகர். இந்த தலைநகரில் தான் வந்து இது அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karnataka வினுடைய சட்டமன்றம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து விதான் சௌதான்னு சொல்லுவாங்க. இந்த karnataka மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எல்லாமே இங்கே தான் வந்து தன்னுடைய சட்டமன்ற கடமைகளை வந்து ஆற்றுறதுக்காக ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த vidhana soudha அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த விதான் சௌதாங்கிறது வந்து நம்ம யாரும் இப்போ இதை கட்டலை. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னாலேயே இங்கே பெங்களூரை வந்து தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த பல மன்னர்கள் வந்து இந்த பகுதியை வந்து ஆண்ட பகுதி இல்லை. இதில் ஒரு வகையான சில மன்னர்கள் வந்து இந்த விதான் சௌதாவை வந்து இந்த பில்டிங்கை வந்து கட்டியிருக்காங்க. அதற்கு பின்பாடு வெள்ளைக்காரவங்க, அதற்கு பின்பாக நம்ம ஆட்கள் எல்லாருமே ஆட்சிக்கு வந்த பொழுது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா, பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து கிரீன் சிட்டி. இந்த கிரீன் சிட்டி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூரில் அதிகப்படியான மரங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த வீட்டில் எடுத்தாலும் ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 10ல இருந்து 20 பூச்செடிகளை வச்சு அழகு பார்ப்பாங்க இந்த பெங்களூர் மக்கள். அது மாதிரி இங்கே கார்டனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு ஏக்கர்ல இவ்வளோ பெரிய ஒரு பறந்து விரிஞ்ச ஒரு பில்டிங் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சிலை வந்து டாக்டர் அம்பேத்கர், அதாவது நம்ம சட்ட மேதைன்னு சொல்லுவோம். இந்தியாவில் வந்து சட்டத்தை வந்து ஒரு இயற்றி கொடுத்த ஒரு சட்ட வல்லுநர் டாக்டர் BR Ambedkar. இந்த விதான் சௌதாங்கிறது வந்து இந்த பெங்களூர் சிட்டிக்கு ஒரு மணிமகுடமாக வந்து விளங்கிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு கட்டடத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பெரிய பிரமிப்பு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் வந்து karnataka. இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் சிவக்குமார் மற்றும் இந்த எல்லா துறையினுடைய அமைச்சர்கள் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எம்எல்ஏ ஹாஸ்டல்ஸும் இருக்குது. இதில் எம்எல்ஏ ஹாஸ்டல்ஸும் இங்கே இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு சுற்றுலா தலமாகவும் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்குமே வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து இந்த விதான் சௌதால வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, குழந்தைகளோடைய அப்படியே வந்து விளையாடுறது, அப்படியே வந்து ஒரு நாளையே வந்து பெங்களூர்ல பல இடங்கள்ல வந்து கழிச்சாலும் இந்த இடத்த வந்து அவங்க வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனான இந்த இடத்த வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த விதான் சௌதாங்கிறது வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பான ஒரு கட்டிடங்கள். அரசு அலுவலகங்கள் மாத்திரமல்ல, இங்கே வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் வந்து ஒரு சில பகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இங்கே வந்து அவங்களுடைய பணிகளை மேற்கொள்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை செய்யறதுக்கு இங்கே வந்து பல பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. இதனுடைய என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படிகள் கீழேருந்து மேலே வரைக்குமே வந்து ஒரு அப்படியே வந்து ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். பார்க்குறக்கே வந்து ஒரு அழகான இதாக இருக்கும். பிரிட்டிஷ் காலத்தில் கட்டி அதுக்கப்புறம் இந்த karnataka வை ஆட்சி செய்த பல மன்னர்கள் வந்து இந்த பகுதிகள் எல்லாமே ஆக்கிரமிச்சு தங்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து புதுவிதமான வடிவத்தை இந்த கட்டடத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை ஒரு தோற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி தான் நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த vidhana soudha. இதில் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, கல்யாணம் ஆனவங்க, அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் எத்தனையோ பேர் வந்து செல்ஃபி எடுக்கிறது, இதில் வந்து மனமகிழ்ச்சியாக ஒரு நாளை வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பகுதிகளாக இருக்குது. ரெண்டாவது இந்த கார்டன் பகுதிகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த தோற்றத்தில் வந்து அவங்க வந்து வந்து அதை உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தை உருவாக்குறதுல வந்து பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறதுல தான் வந்து அதனுடைய மிடுக்கே தெரியும். மிடுக்கு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு அழகு, ஒரு தோற்றத்தினுடைய பொலிவே வந்து நம்ம அதை வந்து பராமரிக்கிறதுல இருக்கு. பாருங்க, இது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு ஒரு கம்பீர தோற்றத்தை கொடுக்குது பார்த்தீங்களா. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் பல மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. எத்தனையோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த 33 மாநிலத்தில் பல விதமான அரண்மனைகளை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் இவ்வளவு ஏன் மைசூர் மகாராஜாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரண்மனை தான் அங்கே கட்டியிருக்காரு. ஆனால் அதுலேயும் ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி எது அப்படின்னா இந்த vidhana soudha. எப்பவுமே இங்கே வந்து ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பகுதியில் வந்து காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி அந்த மாதிரி இடைப்பட்ட பகுதிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இருப்பாங்க. இவர் வந்து டூரிஸ்ட் கைடு. இங்கே வந்து அவர் வந்து பல விதமான ஃபோட்டோக்களை எடுத்து கொடுக்கறதுக்காக இங்கே வந்து இந்த டூரிஸ்ட் கைடு வந்து இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்டோக்கள் வந்து 20 ரூபா சார்ஜ் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணாங்க. 20 ரூபா சார்ஜை கலெக்ட் பண்ணி இந்த விதான் சௌதாவை சுற்றி வந்து நிறைய பிளேஸ் இருக்குது. ராஜ்பவன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இங்கே மியூசியம் இருக்குது, அதுக்கு பின்னால் வந்து சில சில பகுதிகளெல்லாம் இருக்குது. அந்த பகுதியெல்லாம் சுற்றி காமிக்கிறதுக்கு தான் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் வந்து அதனுடைய பிரம்மாண்டமான ஃப்ரண்ட் எலிவேஷன் தோற்றம். பாருங்க, விதான் சௌதாவுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் தோற்றம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சிகப்பு பில்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வேற ஒன்றுமே இல்லை, karnataka மாநிலத்தினுடைய உங்களுக்கு வந்து ஹை கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இந்த karnataka உயர் நீதிமன்றம் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. ஜெயலலிதா சசிகலாவினுடைய அந்த பரப்பன அக்ரஹாரத்தில் நடந்து வந்த அந்த வழக்கு கூட வந்து இங்கிருந்து தான் வந்து அவங்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நீதிமன்றம் தான் இந்த karnataka உயர் நீதிமன்றம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த சிகப்பு பில்டிங் வந்து karnataka உயர் நீதிமன்றம்.
இதில் கேட்டு 4ஆம் நம்பர் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 4 வகையான கேட் இருக்குது. 4வது கேட்டுக்கு பின்னால் இருக்கிறதா வந்து கப்பன் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பெங்களூரில் வந்து சிறப்பு வாய்ந்த பகுதிகள் லிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 பார்க்குக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒன்று வந்து லால் பாக், இன்னொன்று வந்து கப்பன் பார்க். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு நீயா நானா, உனக்கு நான் சலிச்சவன் இல்லை, எனக்கு நீ சலிச்சவன் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இந்த லால் பார்க்கும் சரி, இந்த விதான் சௌதாக்கு பின்னால் இருக்கக்கூடிய கப்பன் பார்க்கும் சரி, நல்லா பறஞ்சு விருந்த ஒரு பகுதிகளாக வந்து இந்த விதான் சௌதாவும் இந்த லால் பாக்கும் அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் vidhana soudha, Lal park, Cubbon park, Karnataka உயர்நீதிமன்றம், இதுக்கு மேலே வந்து சிவாஜி நகர் கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டு, இதுக்கு பின்னால் வந்து பெங்களூர் பேலஸு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து இந்த பெங்களூரில் வந்து கொட்டி கிடக்கு. ரயில்வே ஸ்டேஷனே 4 ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஒரு மெஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அப்போ கிருஷ்ணராஜபுரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு மேலே முத்தாய்ப்பா கண்டோன்மெண்ட் ரயில் நிலையம். மொத்தம் 4 ரயில் நிலையம் இந்த மாநிலத்தினுடைய தலைநகருக்குள்ள வந்து அப்படியே அங்கே.